அன்பான காலை வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதியார் சார்பாகவும் ஆனந்த் அவர்களின் சார்பாக இங்கே அமர்ந்திருக்கும் அஞ்சலி அம்மாள் அவர்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளானது நம் மக்களுக்கும் நம் பெண்களுக்கும் உள்ள சிறப்பான ஒரு நாள். ஏனென்று சொன்னால் நம்மளுடைய தலைவர் thalapathy கொள்கை தலைவராக அஞ்சலி அம்மாள் அவர்களையும் வேலுநாச்சியார் அவர்களையுமே தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது என்ன காரணம்னா நம்மளுடைய பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதுக்காக. எந்த கட்சியில யாரு இந்த மாதிரி ஒரு முக்கியத்துவமான பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க? எந்த கட்சியுமே கிடையாது. இந்த வாய்ப்பு நமக்கு வழங்கிய தலைவர் thalapathy அவர்களுக்கு மகளிர் அணி சார்பாகவும் தேனி வடக்கு மாவட்ட சார்பாகவும் தளபதியாருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஏன்னா மற்ற கட்சிகள்லாம் இந்த மாதிரி இருக்குமான்னு சொல்ல முடியாது. நம்மளோட கட்சியில தளபதியை வந்து அவ்வளவு நேசிச்சு திரைப்படத்துறையில நடிச்சுட்டு இருக்கும்போது சரி, இன்னைக்கு நம்ம கட்சி ஆரம்பிச்சு தமிழக வெற்றி கழகம் சிறப்பா ஒரு ஆண்டு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்திலையும் இந்த ஒரு வருட காலமாக இங்க உள்ள எல்லாருமே நான் கூப்பிட்ட ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் எந்த ஒரு நேர காலம் தவிர்க்காம அவ்வளவு சிறப்பா வந்து கலந்துக்கிட்டு தளபதிக்காக வந்து ஒவ்வொரு நேரம் வந்து நிற்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்துல அவங்களுடைய கணவன்மார்களுக்கும் அவங்களுடைய அண்ணன், தம்பி, அப்பா எல்லாத்துக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய கட்சியை நம்பி அனுப்பும் போது பாதுகாப்பா இருக்கும். thalapathy vijay வந்து மக்களுக்காக பொதுமக்களுக்காகவும் அவ்வளவு சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி அவ்வளவு சந்தோஷமா நம்ம கட்சிக்கு அனுப்பி வச்சுட்டு இருக்காரு. அவங்க எல்லா குடும்பத்துக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்க நம்பிக்கை என்னைக்கு வீண் போகாது. எங்களை நம்பி வந்தவங்க 2026 எப்படி ஆட்சி அமைக்க போறோம், பெண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க போறோம்ன்றத 2026 எல்லாருமே நீங்க பார்க்க தான் போறீங்க. அதே போல வந்து இன்றைக்கு நம்ம மகளிர் தினத்தை வந்து சந்தோஷமா கொண்டாடுறோம்னு நினைக்கிறோம்னா 100% கிடையாது. சும்மா நம்ம இன்னைக்கு மேடைக்கு நம்ம சந்தோஷமா கொண்டாடுறோம். இதுக்கு வெளியே போயிட்டோம்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறோம்னா கேள்விக்குறியா இருக்கு. ஒரு நடந்து போக முடியல, செயின் பறிப்பு, காலேஜ் முடிச்சு வீட்டுக்கு போக முடியல, கற்பழிப்பு, முதியோர் கூட வர மாட்டேன்றாங்க, செயினை பறிச்சு கழுத்தை பிடிச்சி இழுத்து போட்டு அதான் இழுத்து போயிடுறாங்க. அப்படி ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையா தான் கருதிட்டு இருக்கு இந்த தமிழகம். இதெல்லாம் கூடிய விரைவில் தலைவர் thalapathy ஆட்சியில 2026 கண்டிப்பா அடக்குமுறையை வந்து கண்டிப்பா நாங்க கொண்டு வந்து அதை பூரா அடக்கி ஒழிச்சிருவோம். மக்கள் நீங்க 1 மணி 2 மணி எப்பனாலும் ஃப்ரீயா எங்கனாலும் போகலாம் வரலாம். உங்களுக்கு நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்கள் எப்பயுமே பின்னாடி இருப்பாங்க. ஏன்னா இருக்கிற எல்லா பேருமே தமிழக வெற்றி கழக தோழர்களா மாறிடுவாங்க. 2026 வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படா thalapathy ஆட்சி வரப்போகுது, எப்படா thalapathy சரம் சுற்றுப்பயணம் வரப்போறான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று சாதாரணமா பனையூர்ல இருந்தா போதுமா, வெளியில வர வேணாமா அப்படின்னு ஒரு வார்த்தை தான் நீங்க கேட்டீங்க. நாங்க வந்தா பாதுகாப்பே கொடுக்க மாட்டீங்க. அப்படி இருந்து நேற்று நம்ம முஸ்லிம் சகோதரர்களுக்காக நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு வந்தாங்க. அவ்வளவு பாதுகாப்பு கொடுக்க முடிஞ்சா அரசாங்கம் கொடுக்கல. அப்ப நீயே பேசிக்கிற, வெளியே வர சொல்லு, பனையூர் விட்டு வெளியே வர சொல்லு, வந்தா பாதுகாப்பு தர மாட்டேன். நேற்று அதையும் மீறி தான் thalapathy வந்து வெளியே போய் அவ்வளவு ஆரவாரம், அவ்வளவு சப்போர்ட், அவ்வளவு எழுச்சி. சென்னையே நேற்று பயங்கரமா இருந்துச்சு. நீங்க எல்லாம் டிவியில பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் மாநிலம் முழுக்க சுற்றுப்பயணம் வருவார் thalapathy.
அந்த நேரத்துல இன்னும் அதிகமான எழுச்சியை வந்து மக்கள் வந்து நம்ம காட்டணும். இன்னும் நம்மளுடைய தலைவர் தளபதியை வந்து இன்னும் நிறைய கிராமங்களை கொண்டு போய் சேரணும். திண்ணை பிரச்சாரங்களை மேற்கொள்ளுங்க. நம்மளால முடிஞ்ச உதவிகளை கொண்டு போய் கொடுங்க. உங்களுக்கு வடக்கு மாவட்டத்தோட சார்பா நான் என்ன ஹெல்ப்னாலும் பண்ண எப்பவுமே தயாரா நிற்கிறேன். இது போல வந்து நம்மளுடைய ஒரு ஆண்டு முடிஞ்சு மகளிர் தினம் இன்னைக்கு சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். இது மாதிரி இந்த ஒரு வருட காலம் உழைச்சோம்னா தலைவர் தளபதிய அந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில உட்கார வச்சிடலாம் என்ற தீர்மானத்தோடு நான் சொல்றேன். நான் இன்றையிலிருந்து நம்ம எல்லாம் சபதம் எடுத்துக்கிறோம். பெண்கள் நினைச்சா நடக்காதே கிடையாது. நீங்க தான் தளபதியவே நிர்ணயிக்க போறீங்க. நீங்க போய் எல்லா மக்களும் மத்தியில பேசுங்க. தளபதி என்னென்ன திட்டங்களை கொண்டு வர்றாரு. இப்ப நம்ம வந்து சாதாரணமா நம்ம இந்த இடத்துக்கு வரல. நாங்க ரசிகர் மன்றமா இருக்கும் போதும் சரி, மக்கள் இயக்கமா இருக்கும் போதும் சரி, நம்ம தமிழக வெற்றிக்கழகமா இருக்கும் போதும் சரி, ஒவ்வொரு நலத்திட்டங்களும் ஒவ்வொன்றும் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா சிறுவர்களுக்கு வந்து முட்டைப்பால் திட்டம் வார வாரம் கொடுத்தோம். ஒரு 100 பிள்ளைகள் இருந்து 150 பிள்ளைகளுக்கு எல்லா முட்டை பால் ரொட்டி. அந்த பிள்ளைகளுக்கு வந்து பயிலகம் டியூஷன், இலவச டியூஷன் நடத்தணும். அந்த டியூஷன்ல படிச்ச பிள்ளைங்க நல்ல மார்க் எடுத்துட்டா அவங்களுக்கு வந்து ஊக்கத்தொகை பரிசா நம்ம வழங்குறோம். அதே போல 10th 12th mark கடந்த 2-3 வருடமாக தான் தளபதி நேரா கூப்பிட்டு அவர் பரிசு கொடுத்துருக்காரு. இத்தனை வருட காலமா நாங்க எங்களுடைய மாவட்டத்துல இங்க அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு உண்டான மரியாதையை கொடுத்துருக்கோம். 10th 12th வந்து இப்பயும் நீங்க எல்லாரும் வீட்டுல சொல்லுங்க, நல்ல மதிப்பெண் எடுத்தீங்கன்னா தளபதி தலைவர் உங்களை அந்த பிள்ளைகளை நேரா சந்திச்சு ஊக்க பரிசு வழங்குவார். அதே போல குருவியகம், கண் விழியகம், விருந்தகம், இது எல்லாமே நாங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு என்னதான் பண்ணலாம். இது போல நிறைய இல்லாதவங்களுக்கு அரிசி, பருப்பு, காய்கறி. கொரோனா டயத்துல 16 ஸ்டேஷனுக்கு கொரோனா மிஷின் கொடுத்துருக்கோம். 450 குடும்பத்துக்கு அன்னைக்கு யாருமே போக முடியாத சூழ்நிலையில மாஸ்க் போட்டுக்கிட்டு நாங்க ஒரு 5 பேர் வீதி வீதியா போய் ஒவ்வொரு வீட்டுக்கு காய்கறி கொடுத்து வந்த அன்னைக்கு சூழ்நிலை நாங்க வந்தோம். உயிரை தளபதிக்காக கொடுத்தா போனா போயிட்டு போகுது, போய் கொடுப்போம், தளபதி பேர் வாங்கன்னு சொல்லி 450 குடும்பத்துக்கு மேல கொடுத்தோம். அதுக்கப்புறம் எங்களால் முடியல, ரொம்ப சுச்சுவேஷன் மாறி போச்சு. அப்படி நாங்க அந்த இக்கட்டான சூழ்நிலை கூட நாங்க உள்ள இறங்கி களத்துல வேலை வைப்போம். இது மாதிரி இன்னும் தளபதி ஆட்சியில் வரும்போது இன்னும் நாங்க அதிக உத்தியோகத்தோட இன்னும் நிறைய வேலை வைப்போம். தளபதி வந்துட்டா போதும், நீங்க அதை மனசு வச்சா மட்டும்தான் நடக்கும். கண்டிப்பா நடத்துவீங்க நம்பிக்கையில இருக்கோம். எல்லாம் இன்னைக்கு உங்களுடைய மகளிர் தினத்துல நீங்க சபதம் எடுத்து தலைவர் தளபதிய 2026 ஆட்சி கட்டில அமைய வைக்கணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த விழாவை ஏற்பாடு செய்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்க வருகை கொடுக்கிறதுக்கும் அனைவரையும் வருக வருக கூப்பிட்டு மறுபடியும் கூப்பிட்டுக்கிறேன். எல்லாருக்கும் கீழே சாப்பாடு இருக்கு. இந்த இது வரிசையா டோக்கன் கொடுக்கும்போது வரிசையா வந்துருங்க. அதே போல வந்து சாரி, நாம நடத்தக்கூடிய முக்கியமான நிகழ்ச்சி மறந்துட்டேன். அதே போல வந்து நம்ம சார்பா வந்து தேனி வடக்கு மாவட்ட சார்பா வந்து இன்னைக்கு வந்து ஒரு 7 பேருக்கு நம்ம அவார்டு கொடுக்குறோம். அந்த 7 பேரோட பேரை சொல்றேன். திருமதி எஸ் கீதா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா நேதாஜி ஆதரவற்றோர் முதியோர் இல்லம் நடத்துறாங்க. அவ்வளவு சிறப்பா அந்த முதியோர் இல்லத்தை நடத்திக்கிட்டு அவங்க ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு அந்த குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அவ்வளவு சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரிட்டையர்டு டீச்சர். அவங்களுக்கு வந்து பெருந்தலைவர் காமராஜர் விருது வழங்குவதில் வந்து பெருமைப்படுகிறோம். நம்ம கொள்கை தலைவர் விருது 5 பேர், அதுல இவங்களுக்கு எல்லாமே விருது கொடுத்துருக்கோம். அதே போல திருமதி என் லட்சுமி பனைமுருகன் போடிநாயக்கனூர். அந்த பனை முருகன் சொல்லிட்டு அந்த அண்ணன் வந்து பனை விதைகளை வந்து சேகரிச்சு ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல போய் அவர் சொந்த பணத்திலே வந்து எல்லா மக்களுக்குமே அந்த பனை விதைகளை விதைச்சு அதனால பயன்பெறணும்னு சொல்லி அவர் வந்து அவ்வளவு போராட்டம் பண்றாரு. அவங்களுக்கு வந்து அவங்களுடைய மனைவி வந்து லட்சுமி அம்மா வந்து அவ்வளவு ஹெல்ப் பண்றாங்க. ஏப்பா நீ இந்த வேலையை பார்க்கணும், குடும்பத்தை பாரு, போய் உனக்கு சோறாக்குறதுக்கு சம்பாதிச்சு சொல்லல, போ நாட்டுக்காக நீ போய் வேலையை பாரு, நான் வீட்டுக்காக நான் வேலையை பார்க்கறேன்னு சொல்லி அந்த லட்சுமி அம்மா அவங்கள அவ்வளவு அவங்க உத்தியோகமா இருக்காங்க. அவங்க அந்த பனை முருகனுக்கு வந்து இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கு வந்து அஞ்சலை அம்மா விருது நம்ம வழங்குறோம். அதே போல திருமதி ஜெயமணி தேவாரம், அந்த அம்மாவை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நடக்க முடியாத ஒரு தருணத்துல ஒரு கட்டத்துல வந்து தெருவுல போயிட்டு இருக்கும்போது ஒரு குப்பையில ஒரு திருக்குறள் புத்தகம் கிடந்திருக்கு. அந்த திருக்குறள் புத்தகத்தை எடுத்து அவங்க படிச்சு, அதை படிச்சது மட்டும் இல்லாம அவங்க படிச்சு முடிச்சு அது முடிக்கும் போது அவங்க நடக்க முடியாதவங்க கடைசியில எழுந்து நடந்துட்டாங்க. அன்னைக்கு சொன்ன ஒரு வார்த்தை, அவங்க திருக்குறள் வந்து தமிழ் நினைச்சேன், இல்ல அது ஒரு மருந்து அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவங்க 2 குழந்தைகளுக்கு 1330 குறளையுமே சொல்லிக் கொடுத்து அந்த 2 பிள்ளைகளுமே நிறைய இடத்துல அவார்டு வாங்கியிருக்காங்க. அந்த ஜெயமணி அம்மா அவங்களுக்கு வந்து பெரியார் விருது கொடுக்கறது வந்து பெருமைப்படுகிறோம். அதே போல திருமதி பிரியங்கா தடகள வீராங்கனை முல்லை நகர்ல இருக்காங்க. அவங்க வந்து தடகள போட்டிகளை கலந்துக்கிட்டு 5 அவார்டு அவங்களுடைய சூழ்நிலையையும் கருத்தில் கொண்டு அதை முயற்சி பண்ணி விடாமுயற்சி பண்ணி பண்ணி 5 அவார்டு மெடல் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க அந்த பொண்ணுக்கு வந்து வேலு நாச்சியார் விருதை பரிசளிக்கிறோம். அதே போல வந்து சுருளியம்மாள் முதல் பட்டதாரி, அவங்களுடைய கிராமத்துல அவங்க தான் முதல் பட்டதாரி, முதல்ல இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அம்பேத்கர் விருது கொடுக்கறதுல பெருமை அடைகிறோம். திருமதி பரமேஸ்வரி ராசினியா அவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அஞ்சலி அம்மாள் விருது கொடுக்கிறோம். திருமதி தனலட்சுமி சிறைக்காடு அஞ்சலி அம்மாள் விருது அவங்களுக்கு கொடுக்கிறோம். இந்த 7 விருதுமே நமது தமிழக வெற்றி கழக தலைவர் thalapathy vijay அவர்கள் சார்பாகவும் பொதுச் செயலாளர் அவர்கள் சார்பாகவும் நமது வடக்கு மாவட்ட தலைமை அவங்களுக்கு அளிக்கும் பட்சத்தில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். உங்களை எல்லாத்துக்கும் இன்னும் நீங்க மென்மேலும் இந்த பணியை செஞ்சு மக்களுக்காகவும் நாட்டுக்காகவும் உழைக்கணும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதை சொல்றதுக்கு இந்த மேடை எனக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க, அதுக்கு நான் நன்றி சொல்றேன். தமிழக கழகம்னு சொல்லி உண்மைக்கே அதை இன்னைக்கு தான் நாங்கள் கேள்விப்படுறோம். எங்களுக்கு இந்த சினிமா துறையோ அதை பத்தி ஆர்வம் இல்லை. ஆனா நல்லது செய்யறவங்களை தேடி போய் அவங்கள வாழ்த்தணுன்ற மனசு எங்களுக்கு நிறையவே இருக்கு. இந்த மேடையில மனசார சொல்றேன், இவங்க யாருன்னு தெரியாது, என் பிள்ளைய அழைச்சிருக்காங்க. இந்த தேனி மாவட்டத்துல இந்தியா அளவுல என் குழந்தை தான் ஃபர்ஸ்டா வந்திருக்கா. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது, உண்மைக்கே தெரியாது, இந்த தேனி மாவட்டத்துக்கு கூட தெரியாது. ஆனா இன்னைக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து என் குழந்தைய இந்த இடத்துல மரியாதை கொடுத்த இந்த கழகத்துக்கு என் மனசார வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். என் குழந்தை வாய் பேச முடியாத குழந்தையா இருந்தாலும் எங்களுக்கு சமுதாயத்துல அவருக்கு கிடைச்ச வெற்றியை கொண்டாடாத நிலைமையில சென்னையில வச்சு சொன்னா, அம்மா நம்ம விஜய் அண்ணாவை போய் பார்ப்போம்னா, அது எதுக்காக சொன்னான்னு தெரியல. என் குழந்தை அந்த ஒரு சென்னையில அந்த வார்த்தையை சொன்னா, அந்த வார்த்தையை நிறைவேற அவருடைய சகோதரர்களா இருக்கிற இந்த கழக தம்பிகள் அனைவருக்கும் நான் என் மனதார நன்றியை செலுத்துறேன். பாப்பாவுக்கும் விஜய் சாருக்கு நன்றி சொல்ல நான் அழைக்கிறேன்.
谢谢你那么பிடிக்குமா? விஜய் ரொம்ப பிடிக்கும்.
பாப்பா என்ன சொன்னாங்கன்னா, விஜய் அண்ணாவை ரொம்ப பிடிக்குமா. உண்மைக்கே அவளுக்கு சினி ஃபீல்டுக்கெல்லாம் பிடிக்காது. ஆனா சில காரியங்களை பார்த்தா, நாங்க சென்னையில அந்த இடத்துல சொல்றது கூட தவறா நான் தெரியல, உதயநிதி ஸ்டாலினை பார்க்க போனோம். அவங்க எங்களை எந்த அளவுக்கு நெக்லெக்ட் பண்ணாங்கன்றதை அனுபவிச்சுட்டு வந்தோம். அந்த இடத்துல என் குழந்தை சொன்ன வார்த்தை, என் குழந்தை மாதிரி இன்னும் 10 குழந்தைங்க இந்தியா அளவுல வின் பண்ணியிருக்காங்க. அத்தனை குழந்தைகளும் வின் பண்ணி எங்க குழந்தைய ஒலிம்பிக்காக தயாராகிட்டு இருக்காங்க. என் குழந்தை வின் பண்ணுவா, எங்க சாமி குழந்தைங்க வின் பண்ணுவாங்க. அப்ப இந்த கழகத்தை தேடி நாங்க வந்து வாழ்த்து பெற வருவோம்னு என் குழந்தைய உறுதியா சொல்றேன். நன்றி.
ரொம்ப நன்றிண்ணா. எனக்கு கட்சினா என்னன்னே தெரியாது. என்னை கட்சிக்கு வாமா வாமா வாமான்னு இன்னைக்கு வரைக்கும் அண்ணனா நின்று சப்போர்ட் பண்றதை என் வாழ்நாள்ல மறக்க மாட்டேண்ணா. ரொம்ப நன்றி. அதை விட பெரிய வணக்கம் எங்க ராஜசேகரன் அண்ணே. அவரையும் மறக்கவே முடியாது. ரெண்டு அண்ணனும் எனக்கு பெரிய சப்போர்ட்டு. அவங்கள தான் நான் பெருசா நம்பி இந்த கட்சிக்கு வந்திருக்கேன். ரொம்ப நன்றிண்ணா.